Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். யோவேல் 2வது அதிகாரம் 27வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென். Praise God. கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, உங்களை பார்த்து ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எந்த இடத்தில் யாரார் கடந்த நாட்களில் வெட்கப்பட்டு போனீர்களோ, தலை குனிவை ஏற்படுத்தினீர்களோ, அந்த இடத்தில் அவர்களுக்கு முன்னே நான் மறுபடியும் உன்னை வெட்கமடையாதபடி செய்வேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். குடும்ப உறவுகளின் மத்தியில, கையின் பிரயாசத்தின் மத்தியில, அல்லது வேலை பார்க்கிற இடங்கள்ல, நீங்கள் எந்த இடங்களில் கடந்த நாட்களில் சத்துருக்களின் நிமித்தம் வெட்கத்தை அனுபவித்தீர்களோ, அதே இடத்தில் நான் உங்களை இனி வெட்கப்படுத்தாமல் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் நிறுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த வார்த்தையை ஆமென் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. என் ஜனம் வெட்கப்படுவதில்லை. எவ்வளவு ப்ரௌடா ஆண்டவர் சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். நீ இன்னொருத்தருடைய பிள்ளை அல்ல, நான் உன்னை என்னுடைய பிள்ளையாய் வைத்திருக்கிறேன். ஸ்தோத்திரம். நீ என் பிள்ளையாய் இருக்கிறபடியினால், நீங்கள் என் ஜனமாய் இருக்கிறபடியினால், நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உறவினர்கள் நம்மை விட்டு கொடுத்து விடுவார்கள், நண்பர்கள் விட்டு கொடுத்து விடுவார்கள், மற்ற மனிதர்கள், நாம் நம்பினவர்கள் எல்லாரும் நம்மை விட்டு கொடுத்து விடுவார்கள். ஆனால் நீங்களும் நானும் அவருடைய சொந்த ஜனமாய் இருக்கிறபடியினால் அவர் என்னை ஒருபோதும் விட்டு கொடுப்பது கிடையாது. Praise God. எந்தெந்த இடத்திலெல்லாம் எனக்கு தலைக்குனிவு ஏற்படுகிறதோ அந்த இடத்தில் யாரால் எனக்கு தலைகுனிவு ஏற்பட்டதோ அவர்களுக்கு முன்னே இன்றைக்கும் என் தலையை உயர்த்தி வைக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நம்புங்கள் சபையே, ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து ஜெபியுங்கள். நானும் என் பிள்ளைகளும் என் குடும்பமும் வெட்கப்பட்டு போக மாட்டோம். நாங்கள் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நாங்கள் அவர் சொந்த ஜனங்களாய் இருக்கிறோம். ஸ்தோத்திரம். வஸ்திரத்தை உதறி தள்ளிவிட்டு எந்த இடத்துல தெருவுல ஸ்தோத்திரம் யாருக்கு முன்னாடி யோசேப்பு ஸ்தோத்திரம் ஓடினானோ, எல்லாரும் நினைச்சாங்க இவன் வெட்கப்பட்டு போயிட்டான், இவன் லைஃப் அவ்வளவுதான், அதே இடத்துக்கு முன்னாடி கர்த்தர் அவனை சிங்காசனத்தின் மேல் உட்கார வைத்து அழகு பார்த்தார். Praise God. Hallelujah. கொஞ்சம் வெட்கத்தை அனுபவித்தாலும் அதே இடத்துல கர்த்தர் மேன்மைப்படுத்த ஆரம்பித்தார். யோசேப்பை போல அநேகரால் நீங்கள் துரத்தப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? வெட்கத்தை அனுபவிக்கிறீர்களா? செய்யாத தவறுக்காய் உங்க மேல குற்றம் சாட்டி, தானியேலுக்கும் அதே சம்பவம். தானியேலை குற்றம் சாட்டி அவனை வெட்கப்படுத்தும்படியாய் தள்ளினார்கள். ஆனால் தானியேலின் கர்த்தர் சிங்கங்களின் கைக்கு சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடி அவனை பாதுகாத்து, ஸ்தோத்திரம், வெட்கப்படுத்த விடாமல் அவனை உயர்த்த ஆரம்பித்தார். வேத புஸ்தகத்துல பரிசுத்தவான்கள் எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில பிரச்சனை வந்துச்சு. ஆனா எந்த இடத்திலும் கர்த்தர் அவர்களை வெட்கப்படுத்த விடல. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஒரு நாள் வெட்கப்பட்டு விட மாட்டார். நீங்கள் அவர் ஜனமாய் இருக்கிறீர்கள். நம்ம பிள்ளைங்க சோதர் என்னதான் தப்பு பண்ணாலும், நம்ம பிள்ளைங்க மேல கோபம் வெறுப்பு வந்தாலும், நம்ம பிள்ளைகளுக்கு ஒண்ணுன்னா நம்ம அவ்வளவு சீக்கிரம் நம்ம விட்டுற மாட்டோம், வேதனைப்படுவோம், அவங்களுக்காய் பரிதபிப்போம். சோத்திரம், நீங்களும் நானும் அவருடைய சொந்த பிள்ளைகளாய் இருக்கிறோம். நம்மளை ஒரு நாளும் சத்துரு கையில விட்டு கொடுத்துட்டு அவர் அமைதியா இருக்க மாட்டார். பொல்லாங்கன் கையில, வியாதியின் கையில விட்டு கொடுத்து வெட்கப்பட்டு எப்படியும் போகட்டும் அப்படியெல்லாம் விட மாட்டார். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வார்த்தை, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது. எந்த இடத்தில் நீங்கள் வெட்கத்தை அனுபவித்தீர்களோ அதே இடத்தில் நான் உன்னையும் உன் முகத்தையும் உன் பிள்ளைகளின் முகத்தையும் பிரகாசம் அடைய செய்வேன். உங்க பிசினஸ்ல வெட்கத்தை பார்த்தீர்களா? ஆமைன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. உங்க பிசினஸ்ல இனி வெட்கம் அல்ல, பிரகாசத்தை பார்க்க போகிறீர்கள். வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பதிலை தருவேன். ஸ்தோத்திரம். நம்புங்கள், கண்களை மூடி ஜெபியுங்கள். இயேசுவின் நாமத்தினால என் ஜனங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீரே. யாருக்கு முன்னாடி எல்லாம் அவர்கள் தலை குனிந்தார்களோ அந்த இடத்திலெல்லாம் மறுபடியும் அவர்கள் தலையை உயர்த்துவீராக. ஸ்தோத்திரம். Praise God. உம்மை பார்க்க பார்க்க அவருடைய முகங்கள் பிரகாசம் அடைவதாக. Yes Lord, ஹalleluya. வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை கர்த்தர் தருவீராக. வார்த்தை 100% அற்புதத்தை செய்யட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். வெட்கப்பட்ட இடத்திலெல்லாம் தலையை நிமிர்த்து வச்சு இரட்டத்தனையான பலனை கொடுத்து உங்க முகங்களை பிரகாசம் பண்ண போகிறார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களை பார்க்க சொல்லி ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.